நம்ம காலுக்கு கீழே பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம உட நடந்து போகும்போது, உட்காந்துருக்கும்போது, இந்த மாதிரி நேரங்களில் நம்ம நிறைய மூலிகைகளை வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டாலே போதும். இதுதான் மூலிகை, இதுதான் இந்த செடி, இது இந்த இன்ன பயன்பாடு அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னாவே போதும். அவ்வளோ மூலிகைகள் வந்து இயற்கையிலே வந்து நம்மளுக்கு நிறைய கிடைக்கும், கொட்டி கிடக்குதுன்னு கூட சொல்லலாங்க. இது எல்லாமே பயன்பாட்டில் இருந்தது தான், இல்லாதெல்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம வந்து முன்னோர்கள் வந்து அவங்கவுங்க அவங்க வந்து அவங்களோட தேவைக்காக எந்தெந்த செடிகளை எந்தெந்த மூலிகை வந்து எப்படி பயன்படுத்தினா அந்த ஒரு அது சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுருந்தாங்க. நம்ம இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி இன்றைக்கி நான் வந்து பார்த்தது வந்து சும்மா உட்காந்துட்டு இருக்கும்போது, தோட்டத்துக்குள்ளே உட்காந்துருக்கும்போது பார்த்தது அம்மான் பச்சரிசி. இந்த அம்மான் பச்சரிசி பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல எங்கேயாவது மரு இருந்ததுன்னா இதுலேருந்து உடச்சோம்னா ஒரு விதமான பால் வரும். அந்த பால் எடுத்து அந்த மரு இருக்கிற இடத்துல ரெகுலராக வச்சுட்டே இருந்தால் அது உளுந்துருன்னு சொல்லுவாங்க.